بسم الله الرحمن.
அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம எந்த ஒரு கொள்கையை சரி என்று நம்புகிறோமோ, எந்த ஒரு வணக்கத்தை சரி என்று நம்புகிறோமோ, எந்த ஒரு செயல்பாடை சரி என்று நம்புகிறோமோ, அந்த விஷயங்களை நம்ம உறுதியா கடைபிடிக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எதை தவறுன்னு நம்ம நினைக்கிறோமோ, நம்மளே எதை தவறுன்னு ஒத்துக்கொண்டிருக்கிறோமோ, அதை உறுதியாக நம்ம எதிர்க்கணும், அதிலிருந்து தூரமாக விலகி நிற்கணும். இந்த விஷயத்துல சமரசம் செய்யும் பொழுதெல்லாம் யார் ஒரு தப்ப லேசா நியாயப்படுத்தி பேசிட்டாங்களோ அவங்க வரலாறு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு நியாயப்படுத்த, இன்னொன்னு நியாயப்படுத்த, அப்படி இறங்கி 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 கீழே போயிடுவாங்க. ஒரு படி அப்படி கீழே இறங்கிட்டாங்கன்னா தரதான் அது. அப்புறம் மேலேயே நிற்கிற வரைக்கும் தான் நமக்கு சேஃப்டி. ஒன்னு இறங்குறதுக்கு நமக்கு வெக்கம் வரல என்று சொன்னா, ஒன்னு இறங்குறது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இல்லைன்னு சொன்ன மார்க்கத்துல கொள்கையில, அதுக்கப்புறம் நமக்கு எல்லாத்தையும் நியாயப்படுத்த ஆரம்பிச்சிருவோம். நம்மள்ட்ட எல்லா தப்புகளையும் நியாயப்படுத்துவோம். பொய்களை நியாயப்படுத்த எப்ப சைத்தான் நமக்கு கத்து தருகிறானோ அப்பவெல்லாம் நமக்கு ஒரு பெரிய பின்னடைவுகளை சந்திக்கிறோம். ஒரு பெரிய ஏரி இருக்கு, கண்மா இருக்குன்னு வைங்களேன், அது மணல் தான் வந்து அரைச்சி நிக்குது. அதை மண்ணு தான் போட்டு நெஞ்சிருக்கிறாங்க, அணை கட்டி வச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு சின்ன ஓட்டை விழுந்தா என்ன ஆகும்? ஒரு ஓட்டையும் விழாத வரைக்கும் அந்த தண்ணி உள்ளேயே நிற்கும். அதனால உலகத்துக்கு கேடு வராது. சின்ன ஒரு கை போற அளவுக்கு ஓட்டை விட்டீங்கன்னா அவ்வளவுதான், மொத்தத்தையும் அரிசிட்டு வந்துடும். சின்ன ஒரு லூப்பு விட்டோம்னு சொன்னா என்ன ஆயிரும்? அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வந்து பெரிய ஓட்டாயி மொத்தத்தையும் அரிசிட்டு வந்து தண்ணியும் காலியா போயிடும், ஊரையும் அழிச்சு போடும். அப்ப அந்த சின்ன ஒரு லூப்பு கொடுக்கும் பொழுதெல்லாம், இது உதாரணங்களுக்கு இந்த ஆறுகள் நதிகளுக்கு மட்டும் உள்ள விஷயம் இல்லை, கொள்கைக்கு அப்படித்தான். ஒரு சட்டை இருக்குன்னு வைங்களேன், இது ஓட்டையே இல்லாத வரைக்கும் கிழிக்க இயலாது. சின்ன ஓட்டை வந்து கிழிச்சு போடும். இந்த இழுத்தா கிளியுமா, ரெண்டா கிழிச்சா கிழியாது. இன்னொரு சின்னதா பிளேட்னால ஒரு சின்ன அறுத்து விட்டு கிழிச்சா கிழிஞ்சிரும். ஒரு சின்ன ஓட்டை கொடுக்கும் போதெல்லாம் பெருசா ஓட்டை போடுறது என்ன எப்பவுமே ஈஸியா போயிடும். அதனால நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா, உதாரணமா வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு நமக்கு தெரியுது.
திங்கும் போது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். வரதட்சணை கல்யாணத்துக்கு சாப்பிடுறது, அந்த விருந்து வந்து நம்மளை என்ன செய்யப்படுது, இது சாப்பாடு தான் நியாயப்படுத்துறது. ஒரு விஷயம் தப்புன்னா தூரத்துல விலகி நிக்கணுமா இல்லையா? தப்புன்னு நம்மளே ஒத்துக்கிட்டு அது எப்படியாவது நாங்க அந்த தப்பை செய்யவா செஞ்சோம் இப்படிங்கிற மாதிரி எப்ப நம்ம நினைக்கிறோமோ அப்போதெல்லாம் அதான் வேறுபாடு. Thowheedh ஜமாத்துக்கு மற்ற அமைப்புக்குள்ள வேறுபாடு என்னன்னு கேட்டா, எதை அவங்களே தவறு என்று ஒத்துக்கொள்வார்களோ அதிலிருந்து விலகி நிற்க மாட்டார்கள். Thowheedh ஜமாத் வந்து அது எதை தவறு என்று ஒத்துக்கொண்டதோ அதிலிருந்து விலகி நிற்கும், விலகி நிற்கணும். விலகி நின்றா தான் நம்மளை நம்மளே சில நல்லது தவறு நினைச்சிருப்போம், தவறு நல்லது நினைச்சிருப்போம். அப்படி இருந்தால் அவர்கள் வழிகட்டு போயிட மாட்டாங்க. ஏன்னா நல்லது நினைச்சுக்கிட்டு அவன் இருக்கிறான், தப்புன்னு நினைச்சுக்கிட்டு நியாயப்படுத்தினா பேசிக் மாறுது. அவனுடைய உள்ளமே என்ன செய்யுது, கெட்டு போகுது. இப்ப அவனுக்கே தெரியும் தப்புன்னு, அதை வந்து என்ன செய்யறது, நியாயப்படுத்தி பழகுறது. இந்த மாதிரியான சரியானவைகளை வந்து தவறாக காட்டுவதும் தவறானவைகளை சரியாக காட்டுவதும் இப்படி இறங்குனாங்கன்னு சொன்னா அவங்க மொத்தமாகவே Thowheedh விட்டே போனவர்களை நம்ம வரலாறுல பார்க்கிறோம். நம்ம காலத்துல நம்ம கண்ணு முன்னாடியே இந்த Thowheedh பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போவதவர்களா இருந்தவர்கள்லாம் என்னைக்கு அப்படி லேசா அப்படி அட்ஜஸ்ட் பண்ணாங்களோ அப்படி வந்து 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 என்ன ஆச்சு கடைசியில இப்ப மௌலுது கூட்டுத்துவா பாத்தியா ஒரு அளவுக்கெல்லாம் இறங்கி போன தாய்கள் எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க செஞ்ச தப்பு என்ன, எடுத்தவொடனே இந்த கொள்கைக்கு அவங்க தடம் பொருள் அவங்க லேசா அப்படி இறங்கி பார்த்தாங்க, சைத்தான் ஈஸியா போச்சு. அவங்கதான் இப்ப கயிறு இழுக்கிற போட்டி மாதிரி தான். கயிறு இழுத்தா அப்படி இழுத்துக்கிட்டா தான் ஒரு ஸ்டெப் விட்டீங்கன்னா மொத்தமா இழுத்து போயிடுவான். கயிறு இழுக்கிற போட்டி அவன் இவன் இழுக்கிறான்ல, நம்ம அந்த அடியை விடாம பலமா நிக்கிற வரைக்கும் தான் என்னவாக நம்ம பக்கம் இழுத்துட முடியும். எவன் வந்து ஒரு ஸ்டெப்ல லூஸ் ஆகினானோ அவனை வந்து இழுத்து போட்டுடலாம். அதே மாதிரிதான் சைத்தானுக்கு நம்ம உறுதியா நிக்கிற இழுக்க முடியாது. எப்ப லேசா அப்படி தலையை காட்டி இழுத்து போயிடும். குழந்தை என்ன செய்வான், சைத்தானுக்கு வாசல் ஈஸியா, ஆஹா இவன் வந்து லூப் போட்டுட்டான், இவனை ஈஸியா தள்ளி போடலாம், கீழே வரைக்கும் கொண்டு போயிடலாம், Islam த்தை விட்டு கூட வெளியே கொண்டு போயிடலாம். விளங்குதா? அதனால நம்ம இந்த விஷயத்துல நீங்க எப்பவுமே தெளிவா இருக்க வேண்டும். Thowheedh சகோதரர்கள் வந்து பொதுவாக அனைத்து சகோதரர்களுமே எது தீமை என்று இருக்கிறதோ ஒரு கட்டத்துல நீங்க இந்த தீமையை செய்வர்களா கூட இருக்கலாம், நியாயப்படுத்தல இருந்துடக்கூடாது. தப்ப சரிகான்றதுன்னு எப்ப வருதோ, ஏன் அதுக்கு போனா என்ன, தர்காவுக்கு போனா என்ன, தொழுவாட்டி என்ன, இது எல்லாம் என்ன என்னன்னு வந்துடும். விளங்குதா? அப்ப தப்புகளை ஒரு காலத்திலையும் சரிகான்ற நிலையை எடுத்துறாதீங்க, நம்மளை மொத்தமா அழிச்சு போடும். நம்ம கண்ணு முன்னாடி நிறைய பேர் நினைச்சிட்டோம், தப்ப சரிகான்றவர்கள் எல்லாம் மொத்தமாகவே காணாம போனதை வந்து இன்னைக்கும் பாக்குறோம், நேற்றும் பாக்குறோம், பார்த்து கொண்டே இருக்கிறோம். நம்ம கண்ணு முன்னாடி நடந்து கொண்டே இருக்கும், எல்லாம் சரின்றுவாங்க. லேசா லூப் விட்டாங்கன்னா என்ன ஆயிரும், உங்க ஊர்லயே நீங்க பார்க்கலாமே, லேசா அப்படி எல்லாம் சரி லூப் விட்டாங்கன்னா என்ன ஆயிரும், எல்லாரையும் கொண்டாந்து பேச வைக்கிற அளவுக்கு அவங்க ஆயிருவாங்க. எந்த கொள்கைக்காரனாலும் பேசிக்க, என்ன வேணாலும் செஞ்சுக்க, நடக்கிறதா இல்லையா? கண்ணு முன்னாடி பாக்குறீங்களா இல்லையா? லேசா தான் இறங்குனாங்க. லேசா இறங்கினா அவ்வளவுதான். லேசா இறங்கியவர்கள்லாம் எங்க போயிருவாங்க, மொத்தத்திலையும் போய் எல்லாரையும் நியாயப்படுத்துற அளவுக்கு அவங்களுடைய லைஃப் வந்து முடிஞ்சு போயிடும். அதனால நம்ம எதை சரின்னு நம்ம நம்புகிறோமோ அதுல வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. சரியான நாலு விஷயத்தை நீங்க செய்யாம இருந்தாலும் பரவாயில்லை, தவறான நாலு விஷயத்தை நீங்க செஞ்சாலும் பரவாயில்லை, செய்ய அர்த்தம் இல்லைன்னா தவறான நாளை நீங்க செஞ்சால் நீங்க தவறு செஞ்சதுக்குரிய தௌபா செஞ்சுக்கலாம். தவறு நியாயப்படுத்துற தப்புன்னு செஞ்சிடாதீங்க. நல்லதை தவறா சித்தரிக்கிற வேலையும் செஞ்சு விடாதீங்க. நல்லதும் தெரிஞ்சுக்கிட்டு உங்க வசதிக்காக வேண்டி அதை செஞ்சக்கூடாது, அது நியாயப்படுத்திடக்கூடாது. அதுதான் அல்லாஹ் என்ன பண்றான் Quran ல கூட, நீங்க அல்லாஹ்வுடைய வசனம் கேலி செய்யப்படுற மறுக்கப்படுற ஒரு சபைக்கு சென்றீங்க என்று சொன்னா அவங்களோட உட்கார கூட செய்யாதீங்க, நீங்கள் அவங்கள போல ஆயிருவீங்கிறாங்களா. இதா சமயத்தும் ஆயாத் இல்லாஹி யுஸ்தஹுசு பிஹா வ யுக்ஃபர், அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி செய்து மறுக்கப்படுகிற ஒரு சபைக்கு நீங்கள் செல்ல நேர்ந்தால் பலா தகூதுமாகும், அவங்களோட நீங்க உட்காராதீங்க. உட்கார்ந்தா இப்ப இன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், அப்ப நீங்க அவங்கள போல ஆயிருவீங்க. தப்பு செய்து நீங்கள் உட்கார்ந்து உட்கார தானே செஞ்சேன், சூது விளையாண்டுட்டு இருக்கிறான், நம்ம உட்காந்துட்டு வேற பேசிட்டு இருக்கிறோம், நான் சூதெல்லாம் விளையாடலையே, பார்த்துட்டு தானே இருந்தேன்னா நீனு சூது விளையாண்டதான் அர்த்தம். அல்லாட்ட அல்லாவிடத்துல அப்படி அப்படி இறங்குறவன மொத்தமா அங்கிட்டு தள்ளி விடுறான் அல்ல. அதனால வந்து இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நான் செய்யணுமா கவனத்துல வைத்துக் கொண்டு நம்முடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் இப்ப உங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு செய்தி. யார் தீனை மண் பத்தல தீனஹு ஃபக்துலுஹு தான் இருக்குது. தீனை மாத்திரா இல்லையா அவனை கொல்லுங்கன்னு தான் இருக்குது. ஜமாத்தை பிரிச்சா கொல்லுங்கன்னு என்ன இல்ல இருக்கல. ஆனா ஜமாத்தை பிரிச்சா என்ன வருதுன்னு கேட்டா மண் பாரக்கல் ஜமாத்தை கீத சிபுரி, ஒரு ஞான அளவுக்கு அவன் ஜமாத்தை விட்டு யார் வந்து பிரிஞ்சு போய் விட்டுக்கிறானோ அவனுக்கு வந்து ஜாகிலியத்தான அறியாமை காலத்தினுடைய மரணத்தை அவன் தழுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதுல கூட லைசஃபி உனக்குஹி பையத்தும், அவனுடைய கழுத்துல பையத்து இருக்க வேண்டும். பையத்து இல்லை என்று சொன்னால் அவன் அறியாமை காலத்து மரணத்தை தழுவான் அப்படின்னு ஒரு Hadhees இருக்கிறது, முஸ்லீம்ல இருக்கிறது. அதுதான் பிரியக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு Hadhees. ஆனா அந்த பிரியக்கூடாதுங்கிறதுடைய அர்த்தத்தை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். பிரியக்கூடாதுன்னு சொன்னா ஜமாத்து ஜமாத்துங்கிறோம்ல, ஜமாத்துங்கிறதுக்கு நம்ம காலத்தில் கொடுக்கக்கூடிய அர்த்தம் வேற. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் அவங்களுக்கு தொட்டு வந்த காலத்திலையும் ஜமாத்துக்கு அர்த்தம் என்ன இல்ல, நம்ம செய்யற அர்த்தம் கிடையாது. ஜமாத்துனா கவர்மெண்ட்டுக்கு தான் ஜமாத். அரசாங்கம் இருக்கு இல்லையா, ஒரு இஸ்லாமிய அரசுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, நம்ம என்ன செய்ய தப்லீக ஜமாத்துமோ ஜமாத்து இஸ்லாமிய ஜமாத்துமோ Thowheedh கூட ஜமாத்துன்னு தான் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். Thowheedh ஜமாத் தான் நமக்கு பேரு. தொழுகை நடக்கிற தொழுகை கூட ஜமாத் தொழுகை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். வணங்குதா? தொழுகை ஜமாத் தொழுகைக்கும் ஜமாத்துங்கிற வார்த்தை உண்டு. இந்த தலைமைத்துவம் குறிக்கக்கூடிய ஜமாத்து எல்லாமே எதை குறிக்கும் என்றால் அதுக்கு ஒரு அமீர் இருக்க வேண்டும். வழங்குதா? அப்படி கேட்பாங்க, ஒரு அமீரோ ஒரு இமாமோ இல்லை என்று சொன்னால் நாங்க என்ன செய்யறது, தனியா போயிரு அப்படின்னு கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால ஜமாத் என்று சொன்னால் இஸ்லாமிய ஒரு அரசாங்கம் அமைந்திருக்கக்கூடிய நேரத்தில் அதை விட்டு பிரியக்கூடாதுன்னு நமக்கு இருக்கிறது.
நமக்குன்னு ஒரு அரசாங்கம் அமைஞ்சு போச்சு, அதை பிரிஞ்சோம்னா அது துண்டு துண்டா செதறி போயிடும். கவர்மெண்ட் கொள்கையில வேறுபாடு இருக்கும் பொழுது அப்படிலாம் வராது. 72 கூட்டம் ஆகும்னு சொன்னாங்களே, 72 கூட்டம் ஆவாங்கன்னு சொன்னாலே அதெல்லாம் இருக்க போய் தானே ஆகுறாங்க. எல்லாம் நரகத்துக்கு போவாங்க, ஒருத்தர் தான் சொர்க்கத்துக்கு போவாங்க போது அந்த கொள்கை ரீதியான விஷயத்தை சொல்லவே இல்லை. ஒரு தலைமைத்துவம், ஒரு கவர்மெண்ட் அமையக்கூடிய நேரத்துல அதை உடைச்சிக்கிட்டு போயிடக்கூடாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, இதை கூட இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை வந்து எந்த சந்தர்ப்பத்தில் சொல்லுவாங்கன்னு கேட்டா, யசீதுடைய, அதாவது முஆவியா ஆட்சிக்கு வந்துடுறாரு. முஆவியாவுக்கு அப்புறம் யார் வர்றா? முஆவியாவுடைய மகன் யசீத் வர்றார். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு அபூபக்கர், உமர், உஸ்மான் அவங்களுடைய ஆட்சியில குழப்பம் கிடையாது. உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சியில குழப்பம் ஏற்பட்டு அவங்க கொல்லப்பட்டுறாங்க. அலி ரலியல்லாஹு ஆட்சி வரும்போது ரெண்டு அரசாங்கம் அமையுது. அலி ரலியல்லாஹு தலைமையில ஒரு அரசாங்கம், முஆவியா தலைமையில பாதி பாதி ஆயிடுது. அவர் சிரியாவில் அவர் தலைமையா இருக்கிறாரு, மதீனாவுல இவர் தலைமையா இருக்காரு. பிந்தி மதீனாவுல இவர் இருக்க முடியாம நிலைமை உண்டாகி கூபா கூடி போயிடுறாரு. அந்த ஊரே அவரை கையை விட்டு மாறி போயிடுது. இப்படி ரெண்டு அரசாங்கமா இருக்கிறது. பிறகு என்ன ஏற்படுகிறது? ரெண்டு அரசாங்கமா இருந்து அலி ரலியல்லாஹுக்கு அப்புறம் இங்க வந்து ஹசன் ரலியல்லாஹு ஆட்சிக்கு வர்றாங்க. அப்ப என்ன பண்றாரு முஆவியா? என்ன பண்றாருன்னு கேட்டா, ஹசனை கூப்பிட்டு அட்ஜஸ்ட் காம்ப்ரமைஸ் பண்ணி ரெண்டு ஆட்சி இருக்க வேணாம்ப்பா, ஒரு ஆட்சியே இருந்துக்கிறோன்றவன அவர் விட்டு கொடுத்துறாரு. யாரு? அலி ரலியல்லாஹு மகன் வந்து ரெண்டு கவர்மெண்ட் வேண்டியதில்லை, ஒரு கவர்மெண்ட் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய தலைமை ஏத்துக்கிறார். முஆவியாவுடைய தலைமை ஏற்று எல்லாம் ஒண்ணு ஆயிடுறாங்க. ஆன பிறகு அப்ப ஒரு ஆட்சி தான் இருக்கிறது. அலி ரலியல்லாஹுக்கு அப்புறம் ஹசன் அலி ரலியல்லாஹு காலத்துல ஒரு ரெண்டு கவர்மெண்ட், ஹசன் ரலியல்லாஹு காலத்துல ஒரு ரெண்டு கவர்மெண்டா சமுதாயம் பிரிஞ்சு கிடக்குறது, ரெண்டு நாடா.